இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது வாழைத்தண்டு பொரியலும் பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு இல்லையா, அந்த கூட்டும் தான் பண்ண போகிறேன். இது ரெண்டுமே நல்ல மருத்துவ குணம் கொண்டது தான். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கொஞ்சமாக தயிர் இல்லாட்டி மோர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு வாழைத்தண்டு எடுத்திருக்கேன் இல்லையா, அந்த மேல் பட்டையெல்லாம் எடுத்துட்டு எல்லா பட்டையும் எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் சின்னமாக உள்ளே இருக்கும் பாருங்கள், அதில் என்ன பண்ண போகிறோம்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த நார் இருக்கு இல்லையா, அந்த நாரை வந்து ஒரு விரல் வச்சு இப்படி சுற்றுனோன்னா அந்த நாரெல்லாம் வந்துடும். நார் இருந்ததுன்னா நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் அதை எடுத்ததுக்கப்புறம் இப்போது எல்லாத்தையும் வச்சு நான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து பொரியல் தானே, அதனால் நம்ம அவிச்சு தான் எடுக்க போகிறோம். அவிச்சு எடுத்துகிட்டு பொரிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் கொஞ்சம் குட்டி பீஸாக போட்டுக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம தயிர் சேர்த்து வச்சுருந்தோம்ல தண்ணி, அதில் போட்டுறணும். ஏன்னா இது கருக்காமல் இருக்கும், கருப்பாகாது, அதுக்காக இதை சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த வாழைத்தண்டை அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி தனியாகவும் அந்த தண்டு தனியாகவும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணி இருக்குல்ல, இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, இது ரொம்ப நல்லது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொடுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா. வரமிளகா வந்து காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, ஒரு அஞ்சு வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தேவையான அளவு உப்பு வந்து ரொம்ப கம்மியாக போடணும். ஏன்னா இல்லாட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும் தண்டுக்கு. இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா வாழைத்தண்டு, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டோன்னா அவ்வளோதான், நம்மளோட வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து பொன்னாங்கண்ணி வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி எடுத்துட்டு இதில் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, எப்போவும் நம்ம கூட்டுக்கு சேர்ப்போம்ல அதே தான், அதே மெத்தட் தான். தண்ணி மாத்திரம் ஒரு கிளாஸ் மட்டும் ஊற்றிக்கோங்க, நிறையா வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு மூணு விசில் வச்சோன்னா இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு வந்து இதே மாதிரி தாங்க, கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக தான் போடணும். கூட்டு பொரியலுக்கெலாம் கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ வந்து தாளித்து ஊற்றுறதுக்கு வந்து கடுகு, உளுந்தம் பருப்பு, ஜீரகம், ரெண்டு வர மிளகா. இதுக்கு வந்து நான் கருவேப்பிலை சேர்க்க மாட்டேன். இப்போ வந்து தாளித்து ஊற்றியாச்சு. தாளித்து ஊற்றுனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரை முடி தேங்காய் துருவி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டோன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண வாழைத்தண்டு பொரியலும் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டுமே ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதுங்க. இப்போ வாழைத்தண்டை வந்து கூட்டு வச்சும் சாப்பிட்லாம், இல்லாட்டி வெறுமனை கூட சாப்பிடுவாங்க. இப்போ வாழைத்தண்டு வந்து நம்ம வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை வந்து நம்ம பசங்களுக்கு கொடுத்துர்லாம். நான் வந்து என்னோடய பசங்களுக்கு எப்போவுமே கொடுத்துருவேன், அது ரொம்ப நல்லதுங்க.
இது ரெண்டுமே ரொம்ப நல்லது தான். பசங்க சாப்பிட்லைன்னா கூட நம்ம எடுத்து ஊட்டி விட்டுறணும். அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைத்தண்டு பொரியலும் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.